காலை தியானம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது கண்கள் யாவும் அவரை காணும். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும். வெளிப்படுத்தல் ஒன்று ஏழு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோக மகிமை திறந்து ஏழை மனு உருவெடுத்து சிலுவையிலே பலியாகி நமக்கு பிதாவுக்கும் பலமாக்கி மரணத்தை ஏற்றுக்கொண்டு தமது நீதியை தமது ஜீவனை நமக்கு அளித்தார். அவரை விசுவாசிப்பதினாலே ரட்சிக்கப்படுகிறோம். கர்த்தரின் இரண்டாம் வருகையில் உயிர்த்தெழுந்து அவரோடு சேர்க்கப்படும்படி முதல் வருகையிலே எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்து விட்டார். எனது சகோதரியின் மகள் ஒரு வயதாயிருக்கையில் இயேசுவின் பாடு மரணங்களை கூறும் பொழுது ஆர்வமாய் கேட்பாள். இதெல்லாம் யாருக்காக என்று கேட்கும் பொழுது நமக்காக என்று மழலை குரலில் கூறுவாள். நம் குழந்தைகளுடன் இயேசு நமக்காக செய்தவற்றை சிறு வயதிலிருந்து சொல்லிக் கொடுத்து பெரியவர்களுக்கும் போதும் இரண்டாம் வகைக்கு அவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். இது பெற்றோர் செய்ய வேண்டிய அருமையான ஊழியமாகும். உங்களுக்குள்ளே பாரத்தோடும் பலத்தோடும் ஜெபத்தோடும் செயலற்றுகள் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசிக்கும் போது கர்த்தரின் இரண்டாம் வருகையை குறித்து யாரும் அறியாமல் இருப்பதில்லை. மிக பெரிய மின்னல் தனது மிக பெரிய பிரகாசத்தை எல்லோரும் அறிய செய்வது போல இயேசு தமது இரண்டாம் வருகையை அறிய செய்வார். மத்தேயு இருபத்தி நாலு முப்பதில் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் இயேசு வரும் காட்சி அனைவரும் காண்பார்கள். பரிசுத்த தேவ தூதர்களின் திரள் கூட்டத்தை கண்டு அவர்களின் ஆரவாரத்தை அனைவரும் கேட்பார்கள். ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக வானத்தில் மேகங்கள் மேல் இயேசு வருவதை அனைவரும் காண்பார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து யாருக்கு தெரியாமல் ரகசியமான வருவதில்லை. அனைவருக்கும் காணும்படி பராக்கிரமாய் வெளிப்படையாக வருகிறார். வேத வசனங்கள் இதைத்தான் போதிக்கிறது. சத்தியத்தில் நிலைத்திருந்து சத்திய ஒளி வீசுவோம். இரண்டாம் வருகையில் உயிர் தெழும்புகிற மற்றும் உயிர் தெழுந்து மறுரூபம் அடைகிற நீதிமான்களுக்காக புதிய வானம் புதிய பூமி கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். அங்கே கண்ணீர், கவலை, வேதனை, மரணம் இல்லை. அன்பு, சந்தோஷம், சமாதானம், ஒற்றுமை மட்டுமே உண்டு. கற்பனையில் வாழ்ந்து விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். நித்தியமா இயேசுவின் அன்பை தியானித்து வாழ்ந்து கொண்டிருப்போம். உம்முடைய அன்பை தியானித்து நீர் அருளும் ஆசீர்வாதங்களை பெறும் தகுதியாக இரண்டாம் வருகையில் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். ஆமீன். கர்த்தாவே, அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. நீர் வரும் அதப்பா நாங்கள் கர்த்தாவே இரண்டாம் வருகையில் வரும்போது நாங்கள் மன மகிழ்ச்சியா இருந்துவிட்டு பாதையில் வந்து சேரும்படி எங்களுக்கு கிருபை செய்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.